அல்ஹம்துலில்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய இடம். அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான இடம் இது. இதற்கு முன்னால் ஒரு பழைய வீடு இருக்கிறது. உருவத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களுடைய வீடு. அதிகமான ஹதீஸுகள் அறிவிப்பு செய்த மிகப்பெரிய ஒரு சஹாபி, மிகப்பெரிய ஒரு ஆலிம் என்று சொல்லலாம், தாபீன் என்று சொல்லலாம். தாபீன்களிலே மிகப்பெரிய ஒரு ஆலிம். அவருடைய பழைய காலத்து 1400 வருடங்களுக்கு முன்னால் இருந்த அந்த வீடு இன்றும் பாதுகாப்பான முறையில் இருக்குகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இங்கே இருப்பார்கள். இந்த இடத்த நீங்கள் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய இடம். இங்கே தான் உருவத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவருடைய வீடு இருக்கிறது. அதனுடைய முற்பகுதியை பாருங்கள், நுழையக்கூடிய நுழைவாயில். மாஷா அல்லாஹ். பாருங்க, அவருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய வீடு, வீட்டினுடைய முற்பகுதி.
ஒரு வீடு புதுக்கி ரினியூ செய்திருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
மொத்த வீடு.
உர்வத் இப்னு ஜுபைர்னு சொல்லி ஒரு சஹாபி, தாபி. அவங்க யாருன்னு கேட்டால் ஆயிஷா ரலியல்லாஹுடைய சகோதரியினுடைய பையன். அவங்க இங்கே வாழ்ந்த இடம். அவங்க ஏன் இங்கே
அப்துல்லாஹ் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தோழர்களெல்லாம் வாழ்ந்த பகுதி. அந்த பகுதியை இப்பொழுது நாம் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது முன்னால் இருக்கக்கூடிய அந்த இடம் உருவத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களுடைய பள்ளி, ஜும்மா நடக்கக்கூடிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான்.
அந்த இடம் தான் அது.
பிஸ்மில்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத்து வந்ததும் அபூபக்கர் ரலியல்லாஹோடு வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய மதினாவாசிகள், அன்சாரிகள், குழந்தைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து வரவேற்ற இடம் தலா அல் பத்ரு அலைனா என்ற அந்த அரபி பாடலை பாடி வரவேற்ற இடம் இந்த இடம். இதற்கு நேராகத்தான் குபா பள்ளிவாசல் இருக்கிறது. இது மஸ்ஜிதுல் ஜும்ஆ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலில் ஜும்ஆ தொழுகை நடத்திய பள்ளிவாசல். அல்ஹம்துலில்லாஹ்.